உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இப்போ வந்து எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் கதிர்காமத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா கொஞ்சம் கிட்டமுட்டவாக போயிட்டோம். அங்கே பாருங்க வேன் நிற்குது. சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. அங்கேருந்து முருவனிலேருந்து தொடங்கின மழை இன்னுமே வந்து விடையில்லை. மழை சரியாக தூறி கொண்டு இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைகள் பாத்ரூம் போகணுன்றபடியாக அதை இறக்கி விட்டுட்டு நிற்கிறோம். குடையை பிடிச்சி நிற்கிறோம் வேறு பார்க்க. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்றி கொண்டு வர டிரைவர் மூத்த மூடிக்கொண்டு போகிறார். அப்பா இறங்கி வந்துக்கிறார். நாங்கள் முழுமையான காணொலியில் வந்து போய் வந்து பதிவிடுறோம். அம்மா போயிலையோ?
சரி, நாங்கெல்லாம் காசு கொடுத்து போய் வந்துட்டோம் முருகன்.
என்னடா கொடுமை இது, இது என்னடா கொடுமை? சரியோ சரியா வருங்க வருங்க எல்லாரும் வருங்க எல்லாரும் சரியோ அவ சரியோ. உறவுகளே, நான் இந்த போகிற பயணத்தை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றக்காண்டி வந்து இந்த குட்டி காணொலி ஒன்றை பதிவிடுறேன். நாங்கள் போயிட்டு வந்து முழுமையான காணொலிகள் வந்து இப்போ சனிக்கிழமை வருவோம்னு நினைக்கிறோம். சனிக்கிழமைக்கு பிறகு வந்து நீங்கள் முழுமையான காணொலிகளை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ சரியான மழையாக இருக்குது, நாங்கள் ஒழிக்கிட போகிறோம். வீடியோ வந்து நாங்கள் கதிர்காமத்துக்கு போயிட்டு தான் எடுப்போம். இங்கேருந்து போகிறது வந்து எடுக்க மாட்டோம். உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தணுன்றக்காண்டி தெரியப்படுத்திக்கிறேன். சனிக்கிழமை பிறகு இவ்வளவு வந்து நீங்கள் எங்கள் காணொலிகளை எதிர்பார்க்கலாம். சரி உறவுகளே, சந்திப்போம்.